வணக்கம். சூரியனின் மகனும் கர்மவினை அளிப்பவருமான சனி பகவான் ஜூன் 29, 2024 அன்று இரவு 11:40 மணிக்கு கும்ப ராசியில் வக்ர சனி இருக்கும். சனியின் பெயர்ச்சிப்பு நிலை அல்லது நிலை மாற்றம் உலகையே பாதிக்கும். இருப்பினும் 2024ஆம் ஆண்டில் சனி பகவான் கும்ப ராசியில் இருப்பார். ஆனால் 2024 இல் சனி தனது வக்ர மற்றும் மார்க்க இயக்கத்தின் அடிப்படையில் ராசிக்காரர்களுக்கு பலன்களை தருவார். இதன் விளைவாக ராசிக்காரர் வாழ்க்கையில் நல்ல மற்றும் கெட்ட பலன்களைப் பெறுவார்கள். இந்த கணிப்பு சந்திரனின் ராசி அடிப்படையாக கொண்டது. உங்கள் ஜாதகத்தில் சனியின் நிலையை பயன்படுத்தி துல்லியமான கணிப்பை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். வேத ஜோதிடத்தில் சனி அர்ப்பணிப்பு கிரகமாக கருதப்படுகிறது. அவர் ஒரு ஆசிரியர் மற்றும் ஒரு நபரை ஒழுக்கத்துடன் வாழ கற்றுக் கொடுக்கிறார். இந்த குணங்களின் அடிப்படையில் ஒரு நபர் வாழ்க்கையில் தனது அன்றாட இலக்குகளை நிறைவேற்ற முடியும். சனி பகவான் ஒரு நபரை வாழ்க்கையில் சரியான நேரத்தில் மற்றும் நீதியை நேசிக்கிறார். இது வாழ்க்கையின் முக்கியமான பாடங்களை நமக்கு கற்பிக்கிறது மற்றும் ஆற்றலை வழங்குகிறது. சனி கிரகம் நபர் தனது ஆற்றலை சரியான திசையில் பயன்படுத்துவதை உறுதி செய்கிறது. உங்கள் ஆற்றலை சரியாக பயன்படுத்தினால் உங்கள் செயல்களின் நேர்மறையான முடிவுகளைப் பெறுவீர்கள். அதே சமயம் உங்கள் ஆற்றலை தவறான நோக்கங்களுக்காக அல்லது தவறான திசையில் பயன்படுத்தினால் எதிர்மறையான விளைவுகளைப் பெறுவீர்கள். உங்கள் இலக்குகளை அடைவதில் உறுதியாக இருக்க சனி பகவான் வேலை செய்கிறார். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு சனி உங்கள் 10வது மற்றும் 11வது வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் 11வது வீட்டில் வக்ரநிலையில் இருக்கப் போகிறது. கும்பராசியில் வக்ர சனி எல்லா சிரமங்களையும் மீறி உங்கள் வேலையில் நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு சனி வக்ர நிலையில் நல்ல லாபம் கிடைக்கும். நிதி வாழ்க்கையில் பணம் சம்பாதிக்கும் பாதையில் பிரச்சனைகள் மற்றும் தடைகளை சந்திக்க நேரிடும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே நல்ல ஒருங்கிணைப்பு இருந்தபோதிலும் உங்கள் இருவருக்கும் இடையே வாக்குவாதங்கள் இருக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பதைக் காணலாம். ஆனால் சளி மற்றும் இருமல் உங்களை தொந்தரவு செய்யலாம். ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சனி 9ஆம் மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 10ஆம் வீட்டில் வக்ரநிலையில் இருக்கப் போகிறார். உங்கள் தொழிலில் சில சரிவைக் காணலாம். உங்களின் ஆற்றல் மற்றும் நேரம் ஆகிய இரண்டையும் பறிக்கும். இந்த ராசிக்காரர்கள் வணிகத்தில் தங்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை சந்திக்க நேரிடும். உங்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்களைக் கொண்டு வரும். துணையிடம் நல்ல நடத்தை உடையவர்களாக இருப்பார்கள். ரிஷபம் ராசிக்காரர்கள் கண் எரிச்சல் மற்றும் தொற்று நோயால் பாதிக்கப்படலாம். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி உங்கள் 8 மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 9வது வீட்டில் வக்ரநிலையில் இருக்கப் போகிறது. இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் இருக்காது. எனவே உங்களுக்கு தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம்.
பணியிடத்தில் உங்கள் மரியாதை குறைய வாய்ப்பு உள்ளது மற்றும் நீங்கள் உழைக்கும் கடின உழைப்பால் நீங்கள் பாராட்டப்படாமல் போகலாம். இந்த நேரத்தில் நீங்கள் பெரும் லாபம் ஈட்டுவதில் பின்தங்கியிருக்கலாம். இந்த நேரத்தில் நிதி இழப்பை சந்திக்க நேரிடும். இதனால் நீங்கள் பணத்தை சேமிக்க முடியாது. குடும்பத்தில் நடந்து வரும் சில பிரச்சனைகளால் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் அல்லது கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மிதுன ராசிக்காரர்களை கால் வலி பிரச்சனை தொந்தரவு செய்யலாம். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு சனி உங்களின் 7வது மற்றும் 8வது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 8ஆம் வீட்டில் வக்ரநிலையில் இருக்கும். திடீரென்று உங்கள் வாழ்க்கை வளர்ச்சிப் பாதையில் முன்னேறும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலையில் சில சிறந்த வாய்ப்புகளை இழக்க நேரிடும். இந்த நேரத்தில் உங்கள் வணிகத்தில் சரிவு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த நேரத்தில் கவனக்குறைவால் நீங்கள் நிதி இழப்பை சந்திக்க நேரிடலாம். உங்கள் துணையுடனான உங்கள் உறவில் ஏற்ற தாழ்வுகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். உங்கள் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தியின் விளைவாக இருக்கலாம். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் உங்கள் 6வது மற்றும் 7வது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 7வது வீட்டில் வக்ரநிலையில் இருக்கப் போகிறது. இந்த நேரத்தில் புதிய நண்பர்களை உருவாக்குவதில் உங்கள் கவனம் இருக்கும். ஆனால் நல்ல விஷயங்கள் இந்த நேரத்தில் சாத்தியமில்லை. கும்பராசியில் வக்ர சனி வேலை சம்பந்தமாக தேவையில்லாத பயணங்களை மேற்கொள்ள நேரிடலாம். அது உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம். இந்த நேரம் சிம்ம ராசிக்காரர்கள் வியாபாரத்தில் சில தோல்விகளை சந்திக்க நேரிடும். நீங்கள் ஒரு நண்பருக்கு கடன் கொடுக்கலாம், ஆனால் உங்கள் பணத்தை திரும்பப் பெற முடியாது. உங்கள் துணையுடனான உங்கள் உறவில் ஈகோ தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த ராசிக்காரர் முழங்கால் வலியால் பாதிக்கப்படலாம். கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 5ஆம் வீட்டிற்கும் 6ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்களின் 6வது வீட்டில் வக்ரநிலையில் உள்ளது. இந்த நேரத்தில் உங்கள் செலவுகளை சமாளிக்க கடன் வாங்க வேண்டியிருக்கும். வேலைத்துறையில் மேற்கொள்ளப்படும் முயற்சிகளின் வேகம் குறையலாம். வியாபாரத்தில் முயற்சிகள் இல்லாததால் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை சந்திக்க நேரிடும். இந்த ராசிக்காரர் நிதி இழப்பை சந்திக்க நேரிடும். இதன் காரணமாக நீங்கள் மகிழ்ச்சியற்றவராக தோன்றலாம். நீங்கள் திடீரென்று உங்கள் துணைவியாருடன் வாக்குவாதத்தில் அல்லது தகராறில் ஈடுபடலாம். இந்த ராசிக்காரர் தங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க மருந்துகளின் உதவியை எடுக்க வேண்டியிருக்கும். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் உங்கள் 4ஆம் மற்றும் 5ஆம் வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் 5வது வீட்டில் வக்ரநிலையில் உள்ளது. இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்படலாம். இந்த நேரத்தில் பணியிடத்தில் உங்களின் அறிவுத்திறன் புறக்கணிக்கப்படலாம். வணிகத்துறையில் சில கடினமான சூழ்நிலைகளில் சிக்கிக் கொள்ளலாம். உங்கள் நிதி வாழ்க்கையில் பணப்பற்றாக்குறை பிரச்சினை உங்களை தொந்தரவு செய்யக்கூடும். இதற்குக் காரணம் வரவு செலவு திட்டத்தை உருவாக்காமல் இருக்கலாம். இந்த ராசிக்காரர் ஈகோ தொடர்பான பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்.
இதன் காரணமாக உங்கள் துணையுடன் உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்படலாம். உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். இதனால் நீங்கள் கவலைப்படலாம். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி உங்கள் மூன்றாம் மற்றும் நான்காம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் நான்காவது வீட்டில் வக்ரநிலையில் இருக்கப் போகிறது. இந்த ராசிக்காரர் தங்கள் வாழ்க்கையில் வீழ்ச்சியை உணரலாம். இந்த நேரத்தில் நல்ல வேலை வாய்ப்புகள் உங்கள் கைகளில் இருந்து நழுவக்கூடும். அதே நேரத்தில் உங்களுக்கு அதிக பணிச்சுமை இருக்கலாம். நிதி வாழ்க்கையில் கவனக்குறைவால் நீங்கள் நிதி இழப்பை சந்திக்க நேரிடும். கும்ப ராசியில் வக்ர சனி உங்கள் துணைவியாருடன் நீங்கள் தேவையற்ற சச்சரவுகளில் ஈடுபடலாம். இது உங்கள் இருவரின் கருத்துக்களில் உள்ள வேறுபாடுகளின் விளைவாக இருக்கலாம். நீங்கள் வாகனம் ஓட்டும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் நீங்கள் வாகனம் ஓட்டும்போது விபத்து ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் உங்கள் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் மூன்றாவது வீட்டில் வக்ரநிலையில் உள்ளது. இந்த காலகட்டத்தில் உங்கள் பெரும்பாலான நேரம் பயணத்தில் செலவிடப்படும். இந்த நேரத்தில் தொழில்துறையில் சராசரியான பலன்களைப் பெறுவீர்கள். இந்த பயணங்கள் உங்களுக்கு பலனளிக்காமல் போகலாம். இந்த நேரத்தில் வீட்டு வேலை காரணமாக உங்கள் செலவுகள் அதிகரிக்கலாம். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே தொடர்பு குறைபாடு இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் உறவில் ஈர்ப்பு காணாமல் போகலாம். சனியின் வக்ர நிலை காரணமாக தனுசு ராசிக்காரர்கள் சளி மற்றும் இருமலால் பாதிக்கப்படலாம். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் உங்கள் முதல் மற்றும் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் இரண்டாவது வீட்டில் வக்ரநிலையில் உள்ளார். உங்கள் நிதி நிலைமையில் நீங்கள் வேலை செய்வதையும் காணலாம். இருப்பினும் இந்த ராசிக்காரர் தங்கள் வார்த்தைகளை தேர்ந்தெடுக்கும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் வேலையில் திடீர் இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. தங்கள் சொந்த வியாபாரத்தை வைத்திருப்பவர்கள் தங்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை சந்திக்க நேரிடலாம். மகர ராசிக்காரர்கள் பணத்தைச் சேமிக்க தவறிவிடலாம். அதனால் நீங்கள் கவலைப்படலாம். இவர்கள் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து பயனற்ற விஷயங்களை அல்லது வதந்திகளை கேட்கலாம். கண் எரிச்சல் போன்ற பிரச்சினைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் உங்கள் முதல் மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் முதல் வீட்டில் வக்ரநிலையில் உள்ளார். கும்ப ராசியில் வக்ர சனி நீங்கள் தேவையற்ற செலவுகளுடன் தேவையற்ற பயணங்களையும் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தவும் வேலையில் திருப்தி அடையவும் உங்கள் வேலையை மாற்ற முடிவு செய்யலாம். தற்போது நீங்கள் அதை தவிர்க்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இந்த நேரத்தில் முன்னேற்றத்தின் வேகமும் மெதுவாக இருக்கலாம். இந்த ராசிக்காரர் எதிர்பாராத ஆதாரங்களில் இருந்து பணம் பெறுவார்கள்.
இது உங்களுக்கு பயனளிக்கும். இந்த நேரத்தில் உங்கள் இருவருக்கும் இடையே ஒருங்கிணைப்பு குறைவாக இருக்கலாம். கும்ப ராசிக்காரர்களுக்கு செரிமானக் கோளாறுகள் ஏற்படலாம். மீனம், மீன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் உங்கள் 11வது மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 12ஆம் வீட்டில் வக்ரநிலையில் இருக்கிறார். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் நிதி நிலைமையில் கவனம் செலுத்த வேண்டும் மற்றும் புத்திசாலித்தனமாக செலவு செய்ய வேண்டும். நீங்கள் வேலை அழுத்தத்தை எதிர்கொள்ள நேரிடும் மற்றும் உங்கள் பணிக்கான பாராட்டு இல்லாமை இது உங்களை தொந்தரவு செய்யலாம். இந்த நேரத்தில் நீங்கள் லாபம் மற்றும் நஷ்டம் இரண்டையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே ஒருங்கிணைப்பு மற்றும் ஒத்துழைப்பு இல்லாததால் நீங்கள் உறவில் திருப்தி இல்லாமல் இருக்கலாம். உங்கள் கால்களில் வலி மற்றும் விறைப்பு போன்ற பிரச்சனைகளைத் தரும்.